நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே தேயிலை தோட்டத்தில் அசைய முடியாமல் கிடந்த மலைப்பாம்பு பிடிபட்டது. நீலகிரி மாவட்டத்தில் சமீப காலமாக வனவிலங்குகள் உணவு மற்றும் தண்ணீர் தேடி குடியிருப்பு பகுதியை நோக்கி வருவது வழக்கம். இந்நிலையில் குன்னூர் அருகே உள்ள கோட்டக்கல் நடுத்தோட்டம் பகுதியில் தேயிலை தோட்டத்தில் மலைப்பாம்பு ஒன்று எதையோ விழுங்கிவிட்டு அசைய முடியாமல் இருந்ததாக தோட்ட தொழிலாளர்கள் வனத்துறைக்கு தகவல் அளித்ததின் பேரில் மாவட்ட வன அலுவலர் கௌதம் அறிவுறுத்தலின்படி குன்னூர் வனச்சரகர் ரவீந்திரநாத் தலைமையில் வனத்துறையினர் கோட்டக்கல் நடுத்தோட்டம் பகுதிக்கு சென்று மலைப்பாம்பை பத்திரமாக மீட்டனர். பின்பு அதனை அடர்ந்த வனப்பகுதியில் விட்டனர். தேயிலை தோட்டத்தில் பகல் வேளையில் மலைப்பாம்பை கண்ட தொழிலாளர்கள் அச்சமடைந்துள்ளனர்.
இங்க அடிங்க டார்ச்.
கொஞ்சம் லாங்ல இருந்து, லாங்ல இருந்து.
விட்டுறா விட்டுறா, டேய் நோண்டாத, அது போகுது. டார்ச் மட்டும் அடிமா, அது மேலே டார்ச் அடிமா.
வால் லைட் தட்டி வச்சிருக்காங்க.
ம்.